దశాకాలే స్వదేశాలేష్వ్యాహత పరాక్రమా రామానుచార్య దివ్యాజ్ఞావర్ధతాం అభివర్ధతాం రామానుచార్య దివ్యాజ్ఞా ప్రతివాసరముజ్వ దిగంత వ్యాపిణీ భూయాత్ సాహిలోక శ్లోకంగల్ ఇలోకొరు వైణవనం తనడై ఇల్ల తిరువారాధనం అదావను పూజకూడ శ్లోకంగల్ இந்த சம்பிரதாயத்துக்கு தலைவராக திகழ்ந்தவர் சுவாமி ராமானுசர் அவருக்கு ஒரு திவ்யமான ஆணை அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கிறது அதைத்தான் ராமானுஜாரிய திவ்யாக்யா என்று தெரிவிப்பார்கள் அவருடைய திவ்யமான ஆக்ஞா ஆணை கட்டமைப்பு என்று பொருள் அந்த இராமானுஷருடைய ஆணையானது என்றும் குறைவில்லாமல் உலகமெங்கும் பரவி மக்கள் அனைவரையும் ரட்சிக்க வேண்டும் பகவானை எல்லா இடங்களிலும் ரட்சிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பக்தனும் பிரார்த்திக்கிறான் அப்படி ராமானுஷர் இந்த சம்பிரதாயத்தை வளர்த்துக் கொடுத்தார் அவருடைய ஆணை உலகத்தில் நடந்ததென்றால் அப்போது அனைவருமே செழிப்போடு இருப்பார்கள் என்று இதற்கு கருத்து பொதுவாக ஒரு நல்ல ஆட்சி என்றால் ராமராட்சி என்று சொல்லுகிறோமே அதைப் போல் ராமானுஜருடைய ஆணையானது பிரதிவாசரம் உஜ்வலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வருஷமும் மேன்மேலும் பொலிவடைந்து திகந்த வியாபினி பூயாத் எல்லா திசைகளிலும் பரவ வேண்டும் அப்படி ராமானுஜர் ஆணை பரவியதென்றால் என்ன நடக்கும் அதனால் என்ன நாம் பிரார்த்திக்கிறோம் ஸ்ரீமன் ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்பர்தய நாம் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த பெருமாள் நமக்கு பிடித்த பெருமாளாக இருந்தாலும் நாம் பாசுரங்களை ஓடும்போது இந்த ஸ்லோகத்தைத்தான் சொல்ல வேண்டும் ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய ஸ்ரீரங்க செல்வத்தை எந்த தடங்களும் இல்லாமல் தினம் தினமும் நீ வளர்த்து கொடுக்க வேண்டும் என்று பகவானிடத்திலும் இராமானுசரிடத்திலும் பிரார்த்திக்கிறோம் ஏன் திருவரங்கம் வளர்ந்தால் போருமா மற்ற திவ்வதேசங்கள் திருவேங்கடமோ ஸ்ரீமுஷ்ணமோ திருவல்லிக்கேணியோ வளர வேண்டாமா என்றால் இது அனைத்துக்கும் மூலமாக ஆச்சாரியர்கள் அனைவராலும் போற்றி வணங்கப்பட்ட பெருமான் திருவரங்கநாதன் அதனால் அந்த திருவரங்கம் வாழ வேண்டும் அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ என்று சொல்லுகிறோமே அரங்கநகர் வாழ்ந்தால்தான் அடியார்கள் வாழ முடியும் எப்பவுமே தலைநகரம் நன்றாக தானே சுத்தி வாழக்கூடிய மக்கள் பயமில்லாமல் இருப்பார்கள் போல திருவரங்கம் எப்போதும் வாழ வேண்டும் அங்கு பெருமானுக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்கிற ஆசையோடு எத்தனையோ ஆச்சாரியர்கள் அந்த பெருமானை ரட்சித்து வந்திருக்கிறார்கள் நாதமுனிகள் ஆளவந்தார் பெரிய நம்பிகள் ராமானுஷர் இப்படி பல ஆச்சாரியர்களும் திருவரங்கத்திலேயே வாழ்ந்தார்கள் என்கிற சரித்திரங்களை எல்லாம் கடந்த பகுதியிலே பார்த்தோம் அதைத் தொடர்ந்து மேலும் சில ஆச்சாரியர்கள் இந்த பெருமானை எப்படி அனுபவித்தார்கள் என்ன பரிமாற்றங்கள் இருந்தன என்பதையும் இந்த பகுதியிலே பார்க்கலாம் இதில் நாம் முக்கியமாக பார்க்க போவது பராசர பட்டர் என்கிற ஒரு ஆச்சாரியனை பற்றி சுவாமி ராமானுசருக்கு பல சிஷ்யர்கள் உண்டு அதிலே மிக முக்கியமானவர் கூரத்தாழ்வான் ஸ்ரீவத் சாங்கமிஸ்வரர் என்று அவருக்கு திருநாமம் இதோ காஞ்சிபுரத்துக்கு அருகில் கூரம்னு தேசம் இருக்கிறதே அந்த திவ்வதேசத்திலே பிறந்தவர் ஆழ்வான் என்று திருநாமம் அவர் இராமானுசருடைய ஒரு முதன்மையான சீடர் அந்த கூரத்தாழ்வானுக்கு மகனாக பிறந்தவர் தான் பராசரபட்டர் என்கிற ஆச்சாரியன் ரெண்டு பேர் இரட்டை குழந்தைகள் பராசரபட்டர் வேதவியாச பட்டர் என்று ரெண்டு குழந்தைகள் பகவான் திருவரங்கநாதன் அருளாலேயே பிறந்தார்கள் அதுவே சுவையான சரித்திரம் ஒரு நாள் கூறத்தாழ்வானும் அவருடைய மனைவியான ஆண்டாள் என்பாலும் ரெண்டு பேரும் இரவு படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள் ராத்திரி ஒரு எட்டு மணி எட்டரை மணி இருக்கும் கோவிலிலே அரவணை பிரசாதத்தின் போது மணி அடிப்பார்கள் இரவு பகவான காராதனங்கள் எல்லாம் முடிந்து ஒரு இனிப்பான ஒரு ஒரு பண்டம் அதுக்கு அரவணை என்று பெயர் சொல்லுவார்கள் அதை பகவான் தினமும் திருவரங்கத்திலே தானும் ஸ்வீகரித்துக் கொள்ளுகிறார் அந்த அரவணை சமர்ப்பிக்கும் போது கோவிலிலே மணி அடிப்பார்கள் அல்லவா அந்த மணியின் ஓசை வெளியில் இருக்கிற குரத்தாழ்வானுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் கேட்டது அதை கேட்டவுடனே ஒரு நிமிஷம் ஆண்டாள் நினைத்தாளாம் இந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அல்ல கூரத்தாழ்வானின் மனைவியான ஆண்டாள் அவள் ஒரு நிமிஷம் நினைத்து விட்டாள் நீ நம்ம ஆறு கால பூஜை எல்லா உணவையும் சுவீகரித்துக் கொள்ளுகிறாயே என் கணவன் கூரத்தாழ்வானுக்கு வேளை கூட இன்றைக்கு உணவு கிடைக்கவில்லை அவர் பசியோடு இருக்கும்போது உனக்கு மட்டும் இவ்வளவு தின்பண்டங்கள் இனிப்பு பொருட்கள் ஏற்கின்றனவா என்று மனசால் நினைத்தாளாம் அந்த அளவுக்கு வறுமையோடு அடுத்த வேளை உணவுக்கு வழி கிடையாது ஆனால் ராமானுசர் திருவடிகள் தான் அனைத்தும் என்கிற நம்பிக்கை மட்டும் செல்வமாக அவர்களுக்கு இருந்தது அப்படி ஏழ்மையில் வாழ்ந்தவர் கூறத்தாழ்வான் அவருக்கு உணவிலையே மனைவி நினைத்தவுடனே ஐந்து நிமிடங்களுக்குள்ள வாசல் கதவை யாரோ ஒருவர் தட்டினார் திறந்து பார்த்தால் பகவானுடைய பிரசாதத்தை கொண்டு நாலு பக்தர்கள் வந்திருந்தார்கள் உடனே கூறத்தாழ்வான் திரும்ப மனைவியை பார்த்தாராம் நீ எதான் மனசால் நினைத்தாயா நமக்கு சாப்பாடு இல்லை நீ நினைத்தியா எப்படி திடீர்னு பிரசாதம் வந்ததுன்னு கேட்டாராம் சரி பகவானுடைய பிரசாதத்தை வேண்டாம்னு சொல்ல முடியாது ரெண்டே ரெண்டு உருண்டைகள் எடுத்து அதை அவர்கள் சுவீகரித்தார்களாம் உட்கொண்டார்களாம் அந்த அனுகிரகத்தின் விளைவாகத்தான் பராசரபட்டர் வேதவியாசபட்டர் என்று ரெண்டு குமாரர்கள் கூறத்தாழ்வானுக்கு பிறந்தார்கள் அதில் இந்த பராசரபட்டர் என்பவர் திருவரங்கநாதனுக்கு மிகவும் நெருக்கமான குழந்தை இன்னும் சொல்ல போனால் பெற்றது மட்டும்தான் குறத்தாழ்வானும் ஆண்டாளும் ஆனால் அந்த குழந்தையை தத்தெடுத்து கொண்டு ஸ்ரீரங்கநாச்சியாரும் ஸ்ரீரங்கநாதனும் தான் வளர்த்தார்களாம் எவ்வளவு தூரம் சொல்லுவார்கள்னால் பெருமான சேவிக்கிறதுக்கு திருமண தூண்கள்னு சேவிக்கிறோமில்லையோ கிழியே அதை பற்றி சொல்லியிருந்தேன் ரெண்டு தூண்கள் பகவானுக்கு முன்னால் இருக்கும் அந்த ரெண்டு தூண்களுக்கிடையிலே தொட்டில் கட்டி அந்த தூளியில் பராசர பட்டரை போட்டு ஆட்டி பெருமானம் பிராட்டியும் வளர்த்து வந்தார்களாம் அப்படி சிறு வயசு தொடங்கியே ராஜாவுக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராஜகுமாரனாக குறத்தாழ்வான் மகனாக இருந்தாலும் ஸ்ரீரங்கத்துக்கே இவர்தான் தலைவர் ராஜாவான திருவரங்கநாதனுக்கு பிடித்த குழந்தை செல்ல குழந்தையாக இருந்தால் யாருமே அவரை எதிர்த்து எதையும் செய்ய முடியாது அப்படி பகவானாலே விரும்பப்பட்டவராக இருந்தார் ஸ்ரீ பராசர பட்டாரியா ஸ்ரீரங்கேஷ புரோகிதா ஸ்ரீரங்கம் க்ஷேத்திரத்துக்கு புரோஹிதராக எப்ப காப்பு கட்ட வேண்டும் துவஜாரோகணம் எப்போ நடக்கணும் மிருத் எப்போது நடக்க வேண்டும் கோவிலில் எப்பப்போது என்னென்ன உற்சவம் நடக்க வேண்டும் என்கிற கால அட்டவணை அனைத்தையும் அந்த பராசர பட்டர் தான் வகுத்து கொடுப்பார் தினமும் பகவானுக்கு முன்னால் இன்னைக்கு என்ன நாள் என்ன நட்சத்திரம்னு பஞ்சாங்கத்தை படிக்க வேண்டுமே அந்த கை

பட்ட பராசரேதி பணிதகான்னு சொல்லுகிறார் அப்படி பகவானாலேயே ஸ்வீகரிக்கப்பட்டவர் எனக்கு குழந்தைன்னு சொன்னவர் ஆனால் அவருக்கென்னமோ ஒரு பஸ் பக்ஷபாதம் உண்டு பெருமானை விட தான் பராசர பட்டருக்கு எப்போதுமே ஆசை அதிகம் எப்போது கேட்டாலும் ஸ்ரீரங்கநாச்சியார் எனக்கு தாய் அவருக்கு கணவனானபடியால திருவரங்கநாதனை நான் வணங்குகிறேனே தவிர எனக்கும் ஸ்ரீரங்கநாதனுக்கும் எந்த நேரடியான தொடர்பும் கிடையாது என்று பட்டர் கூறுவாராம் அப்பேற்பட்டவர் இந்த ஊரிலே வாழ்ந்து பகவானுக்கு பலவிதமான கைங்கரியங்களை செய்தார் அந்த பட்டருக்கு அடுத்தது நஞ்சியர் நம்பிள்ளை என்று அவருடைய எல்லாம் இருந்து வந்தார்கள் அதில் நம்பிள்ளை என்பவர் மிகவும் முக்கியமானவர் நம்பூர் வரதாச்சாரியர் என்று அவருக்கு பெயர் பட்டப்பெயராக நம்பிள்ளை நம்பிள்ளை என்று வழக்கமாக வழங்கி வந்தார்கள் அந்த நம்பிள்ளை திருவாய்மொழி என்று நம்மாழ்வார் இயற்றின ஒரு பிரபந்தம் இருக்கிறதே அந்த திருவாய்மொழியின் அர்த்தங்களை உபன்யாசமாக காலக்ஷேபமாக சொல்லுவாராம் திருவரங்கம் கோவிலுக்குள்ளேயே அமர்ந்து கொண்டு பகவான் செவி கேட்கும்படிக்கு ஒரு இடத்துல சொல்லுவார் அது எந்த இடம்னு நீங்க தேடினீர்கள் என்றால் இன்றைக்கும் அந்த இடத்தை சேவிக்கலாம் பகவானுடைய சன்னிதானத்துக்கு போகும்போது கீழே பக்கம் ஒரு படி ரெண்டு படிக்கட்டுகள் சேவிக்கிறீர்கள் மேலப்படி பக்கம் படிக்கட்டுகள் உண்டு கீழப்படி பக்கம் இறங்கினீர்கள் என்றால் இடது பக்கம் ஒரு தூணில் சேவித்தால் இப்படி சாய்ந்த ஒரு பலகையை போல அதை பழக கவச்சமெல்லாம் போட்டு வைத்து அதுக்கு மேலேயே அது என்ன சரித்திரம்னு எழுதியும் இப்போது தேவஸ்தானத்தில் வைத்திருக்கிறார்கள் அந்த தூணில் சாய்ந்து கொண்டு அதாவது பகவானுடைய சன்னிதிலிருந்து வெளியே வந்து கிழக்கு பக்கம் அந்த மண்டபத்தில் அமர்ந்துதான் நம்பிள்ளை ஈடு காலக்ஷேபம் சாதிப்பாராம் திருவாய்மொழியின் அர்த்தங்களை உபன்யாசம் செய்து கொண்டு வந்தார் அது பெரிய பெருமாள் காதுக்கு கேட்டுக்கொண்டே இருக்குமாம் ரொம்ப ஆனந்தமாக அந்த அர்த்தங்களை பெருமானுக்கு ஆழ்வார்களே ரொம்ப பிடிக்கும் அவர்களுடைய பாசுரங்களை இன்னும் பிடிக்கும் அந்த பாசுரத்தின் அர்த்தத்தை ஒருவர் வருணிக்கிறார் என்றால் அதில் ரொம்ப ஆசை அதனால ஒரு நாள் பெரிய பெருமாள் தானே எழுந்திருந்து வந்து அந்த காலக்ஷேபத்தை கேட்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம் நாம் ஒரு வீட்டில் இருக்கோம் பக்கத்தில் ஏதோ ஒரு சபா ஒரு கச்சேரி நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன் எத்தனை நாள் பக்கத்து வீட்டிலே இருந்துட்டு காதால் மட்டும் ஒரு கச்சேரியை கேட்க முடியும் ஒரு நாள் அதை நேரில் போய் பார்க்கணுங்கிற ஆசை ஏற்பட்டு விடும் அல்லவா அதை போல பெரிய பெருமாள் அர்ச்சாவதாரம் அர்ச்சாவதாரம் எழுந்திருக்காது பேசாது நடக்காது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் அந்த ஒரு சமாதியும் குலைத்து கொண்டு தான் அர்ச்சாவதாரம் என்பதையே மறந்து போய் பெரிய பெருமாள் தன்னுடைய ஆதிசேஷ படுக்கையிலிருந்து சட்டென்று எழுந்து விட்டார் யாருமே கவனிக்கவில்லை எல்லாரும் இந்த காலக்ஷேபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் எவ்வளவு அழகான அமுது போல உபதேசிக்கிறார்னு கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் பெரிய பெருமாள் எழுந்ததை யாருமே பார்க்கவில்லை கர்ப்பகத்திலிருந்து எழுந்தார் காயத்ரி மண்டபத்தை தாண்டி வந்தார் ஜெயவிஜயர்கள் துவாரத்தை தாண்டி வந்து அங்கே மே அந்த கீழப்படியிலிருந்து மேலே இருந்து எட்டி பார்த்தாராம் அப்படியே இந்த காலத்தில் குண்டூசி போட்ட கீழ பிள்ளையுடைய காலக்ஷேபத்தை கேட்டுக் கொண்டு மக்கள் திரள் அவ்வளவு அது அனைத்தையும் பார்த்து கொண்டு பகவான் எட்டி பார்த்தார் அப்பதீனு அந்த பக்கத்தில் ஒரு திருவிளக்கு பிச்சன் கையில பந்தம் வைத்துக்கொண்டு கொண்டு பகவானுடைய சன்னிதிகளை கைங்கரியம் பண்ணக்கூடியவர் திருவழக்கு பிச்சன் என்று அவருக்கு பெயர் அவர் அந்த கையில தடியை பிடித்துக்கொண்டு காந்த அந்த உபன்யாசத்தை கேட்டு திடீர் என்று தனக்கு பின்னால் யாரோ ஒரு ஆறு ஏழு அடி உயரத்துக்கு கருப்பா அதுவும் உடலில் இருந்து வெண்ணெய் தயிர் வாசனை எல்லாம் திடீர்னு வருவது போல உணர்ந்தார் யார் இது வெண்ணை வாசனை வருது தயிர் வாசனை வருதே நமக்கு பின்னால் யாரோ உயர்றமா நிற்கிற போல இருக்கேன்னு திரும்பி பார்த்தால் பெரிய பெருமாள் எழுந்து வந்து இவருக்கு அருகிலே நின்று கொண்டிருந்தார் அவர் பயந்தே போய்விட்டார் சுவாமி அர்ச்சாவதாரம் எல்லாம் இப்படி எழுந்து வரக்கூடாது அர்ச்சை என்றால் கிடந்த கிடக்கையிலிருந்து எழுந்திருக்கவே கூடாது அதனால் இது சரியல்ல நீர் திரும்ப கர்ப்ப போகணும்னு பிடிச்சு தள்ளினாராம் மறுபடியும் பெருமான் போய் தன்னுடைய ஆதிசேஷ படுக்கையிலே சயனித்துக் கொண்டான் என்று தெரிவிப்பார்கள் அப்ப திருவரங்கநாதனே வாய் திறந்து பேசினார்னு சொன்னால் அந்த திருவரங்க பிச்சனோடு மட்டும் உரையாடி இருக்கிறார் அவ்வளவு ஆசை திருவாய்மொழியின் அர்த்தங்களை நம்பிள்ளை சொல்லும்போது போது கேட்க வேண்டும்னால் ஒரு அழகான பழமொழி சொல்லுவார்கள் திருவரங்கநாதனுடைய புறப்பாடு கோஷ்டியோ நம்பிள்ளை காலக்ஷேப கோஷ்டியோன்னு சொல்லுவார்களா பொதுவா ஸ்ரீரங்கம்னு சொன்னாலே வேற எதுக்கும் கூட்டம் வராது இதான சேவா காலம் அருளிச்செயல் சேவா காலம்னா சொன்னா ஒரு ஐம்பது பேர் பத்து பேர் இருபது பேர் இருப்பா பெருமானுக்கு புறப்பாடுன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் கூடி விடுகிறார்கள் இல்லையோ அந்த காலத்தில் நம்பிள்ளை உபன்யாசம் சொன்னார்னால் திருவரங்கநாதன் புறப்பாடுக்கு எவ்வளவு கூட்டம் வருமோ அதற்கு நிகரான கூட்டம் நம்பிள்ளையுடைய காலக்ஷேபத்துக்கு வருமாம் அந்த அனுபவத்தை எல்லாம் பெருமான் பார்த்தது நம்பிள்ளையோடு இருந்த அனுபவம் நஞ்சியர் நம்பிள்ளை அதுக்கு மேலே வடக்கு பிள்ளை என்று இருந்தார் பிள்ளை உலகாரியன் என்று ஒரு ஆச்சாரியன் இருந்தார் அவருடைய பணியும் ரொம்ப முக்கியமானது திருவரங்கத்திலேயே வளர்ந்தார் ரெண்டு பேர் அண்ணா தம்பி பிள்ளை உலகாரியன் என்பவர் அண்ணா அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அவருக்கும் பாருங்க பெருமாளுடைய பெயரே இருக்கிறது அழகிய மணவாளன் திருவரங்கநாதனுக்கு திருநாமம் அவன் அனுகிரகத்தாலே பிறந்தபடியால் இவருக்கும் அழகிய மனவாள பெருமாள் நாயனார் என்று பெயர் வைத்தார்கள் இந்த அண்ணனும் தம்பியும் இருவருமாக சேர்ந்து பல அழகான நூல்களை அமைத்து ஆழ்வார்கள் பாசுரங்களின் உயர்வு என்ன தமிழ் பாஷையினுடைய உயர்வு என்ன தமிழ் வேதம் சம்ஸ்கிருத வேதம்னு பிரித்து பார்க்க முடியாது இரண்டுமே வேதம்தான் ஆழ்வார்கள் பாசுரங்களைப் போல் உயர்ந்த நூல்களே கிடையாது அதில் சொல்லப்பட்டது சரணாகதி தத்துவம்தான் சரணாகதி பத்தி ஒன்றுதான் கலியுகத்தில் நாம் முக்தி அடைவதற்கான வழி அர்ச்சாவதாரம் அதை பத்தி ஆராய்ச்சி இது என்ன உலோகத்தால பண்ணப்பட்டதா மரத்தால பண்ணப்பட்டதா இப்படி எல்லாம் ஆராய்வதே தவறு அர்ச்சாவதாரம்னு சொன்னால் பகவானுடைய நேரடியான திருமேனி அதைத்தான் நாம் பற்றி முக்தி அடைய வேண்டும் என்று எத்தனையோ பெருமைகள் பக்தர்களின் பெருமைகள் பகவானுடைய பெருமை சரணாகதியினுடைய மகத்துவம் இது அனைத்தையும் அந்த ரெண்டு ஆச்சாரியர்களும் இயற்றி கொடுத்தார்கள் அது ரெண்டு பேர் வாழ்ந்தது அது எல்லாவற்றையும் விட பிள்ளை உலகாரியன் செய்த மற்றொரு முக்கியமான தொண்டு இருக்கிறது பகவான் திருவரங்கநாதன் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் திருவரங்கத்தில் இருக்க முடியாமல் சில படையெடுப்புகளின் காரணமாக திருவரங்கத்தில் இருக்க முடியாமல் இங்கிருந்து புறப்பட்டு வெவ்வேறு ஊர்களுக்கு சென்றிருக்கிறார் நாற்பத்தெட்டு எட்டு ஆண்டுகளுக்கு அந்த சமயத்தில் இந்த பகவானை ரக்ஷித்து அவரை இந்த ஊரிலிருந்து வெளியே கொண்டு போய் காத்து கொடுத்தவர் பிள்ளை உலகாரியன் அது சுருக்கமாக பார்க்க வேண்டிய கதை கிடையாது நிதானமாக என்ன நடந்தது பகவானுக்கு இப்படி ஒரு இன்னல் வருமானு நமக்கு ஆச்சரியமா இருக்கும் அதே சமயத்தில் அப்போது வாழ்ந்த பக்தர்கள் தியாகங்களை செய்து இந்த பெருமானை பெருமானித்து கொடுத்தார்கள் அந்த நன்றி இருந்தால்தான் நாம் இன்றைக்கு சேவிக்கிறோம் அவர்கள் அன்றைக்கு காத்துக் கொடுக்காமல் போனால் நாம் எங்கிருந்து திருவரங்கத்தை சேவிப்பது சென்று பார்ப்பது அந்த நன்றி இருக்க வேண்டும் அதற்கு அவர்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்தார்கள் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்